உலக மக்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். திருக்குறள் தமிழ் சிந்தனை. அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி ஏழு. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இந்த மாதிரியான அறம் செய்தால் இந்த மாதிரியான நன்மை கிடைக்குமா என்று நாம் கணிக்க தேவையில்லை. அதாவது அறம் செய்தாலே நிச்சயமாக நன்மைதான் நடக்கும். எந்த அறம் செய்து எந்த நன்மை வேண்டும் என்று எண்ணாமல் செய்ய வேண்டிய அறச் செயல்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு செய்யும்போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பயன் எவ்வாறு இருக்கும் என்றால், நாம் பல்லக்கில் அமர்ந்து சென்று அமர்ந்து செல்வது போல இருக்கும். அறம் செய்யாமல் இருப்பவர்கள் பல்லக்கை சுமந்து கொண்டு வருவதற்கு உதாரணமாகவும், அறம் செய்பவர்கள் பல்லக்கில் அமர்ந்து கொண்டு செல்வதற்கு உதாரணமாகவும் திருவள்ளுவர் அவர்கள் விளக்குகின்றார். நன்றி. வாழ்க வளமுடன்.